ஆன்மீக அன்பர்களுக்கு பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்காவின் காலை வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பெயர்ச்சி. அதாவது வருட வருடம் ஒரு 18 மாதங்களுக்கு ஒரு முறை குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகி போவாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட என்ன அப்படின்னா, இந்த வருஷம் இந்த கிரக நிலைகளை கொண்டு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பலன் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வமான ஒரு விஷயம். அதில் இந்த குரு பெயர்ச்சியில் நம்ம பலன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய 1/5/2024 வருஷம் இந்த தேதியில் குரு பகவான் மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. மதியம் 1 மணிக்கு இந்த பெயர்ச்சி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு நடக்குது. இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை, யாருக்கெல்லாம் சாதாரண பலன்கள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் மேச ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, கும்ப ராசி இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது 100% நடக்க இருக்குது. அதே மாதிரி ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் இந்த 6 ராசிகளுக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாலும் குருவினால் ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்குதா அப்படின்னா நியூட்ரலாக தான் இருக்குது. ஸோ இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் இந்த 6 ராசிகளுக்கும் நன்மையாகவும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலன்களும் நடக்க இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னா, கடக லக்னத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஆகிறாங்க. ரிஷபம் அப்படின்ற ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசின்றது கர்ம திரிகோண வீடு அப்படின்னு பேர். கர்மம்னா தொழில் அப்படின்னு அர்த்தம், கர்மம்னா பொருளாதாரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மனிதனுக்கு 2 விஷயங்கள் அடிப்படையாக தேவை. என்னன்னு கேட்டிங்கன்னா, தனம், புத்திரம் அப்படின்ற 2 விஷயம்தான் மனிதனுக்கு அது இல்லாமல் வாழ முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இந்த கர்மம் புத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கர்ம திரிகோண வீடுகள் தான். கர்ம திரிகோண வீடு சொல்லக்கூடிய ரிஷபராசி கர்ம திரிகோண வீடுகளில் முதன்மையான ராசி. இது ரிஷபத்துக்கு குரு வர்றதுனால இந்த ரிஷபம் குரு அப்படின்றது வியாழ வட்ட யோகம் அப்படின்னு ஜோதிடத்தில் சிறப்பாக சொல்லப்படுது. அப்போ இந்த வியாழ வட்டத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த 6 ராசிகளுக்கும் நல்ல பலனும் இந்த 6 ராசிகளுக்கும் சாதாரண பலனும் கொடுக்குறாங்க. நம்ம இதை தாண்டி காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது ராசிக்கு பேர் மிதுன ராசி அப்படின்னு பேர். மிதுனம் அப்படின்னா இந்த ராசியினுடைய சின்னம் எப்படி இருக்கும்னா, ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க தனிச்சு இருக்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். தனிமையில் இவங்களால் இருக்க முடியாது. யாரோடையாவது பேசிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இப்படியே சுற்றிட்டு இருக்கணும். இவங்களுடைய கேரக்டர் இதுதான். அதாவது புதன் அப்படின்னா அறிவு கிரகம் அப்படின்னு பேர். இது காற்று ராசி. அந்த மிதுனம் வந்து தென்றல் காற்று. அப்போ தென்றல் காற்று மாதிரி இனிமையாக யாரோடையாவது உரையாடிக்கிட்டே இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த மிதுன ராசி அப்படின்னாலே புதன் அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ புதன் அதிபதினா புதன் அறிவுக்காரகன், புத்தி கூர்மைக்கு காரகன், இனிமையாக பேசக்கூடியவன். அப்போ ஒரு காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னா புத்தி கூர்மையும் இனிமையான பேச்சும் தேவை. அப்போ அது மிதுன ராசிக்கு இயல்பாகவே அது உண்டு. அப்போ எந்த ஒரு வலையிலையும் சிக்காமல் தனக்குன்னு ஒரு அறிவோட ஜெயிச்சுக்கிட்டே போகக்கூடிய அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு 12ல் குரு. பொன்னவன் 12இல் ஏற மாதை பொன்ராமன் கையம்பால் ராவணன் மாண்டான். சொன்னதே இவனுக்கு தண்டம், சுகம் தந்த மனைவிக்கும் கண்டம், கண்டமும் தண்டமும் பாரு அப்படின்னு பாடல் மூல நூலில் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். பொன்னவன் அப்படின்னா குரு பகவான். அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் 12ஆம் ராசிக்கு வரும்போது தான் துரியோதனன் ராமன்ட்ட மாண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 12க்கு வந்துக்கூடிய குரு பகவான் நெகட்டிவான பலன் தான். ஆனால் அது அப்படியே நடக்குமானா மற்ற கிரகங்களுடைய நிலைகளையும் குரு பகவான் பார்க்கக்கூடிய ராசிகளையும் நம்ம கவனத்தில் எடுத்துகிட்டு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை இப்போ பார்த்துட்ருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்தை இப்போ பார்க்குறாங்க, 7ஆம் இடத்தை பார்த்துட்ருக்காங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே 2024 5வது மாதத்துக்கு மேலே குரு பகவான் ரிஷபராசிக்கு வரும்போது உங்களுக்கு விரய குரு ஆயிடுவாங்க. இந்த விரய குரு ஆகும்போது உங்களுக்கு 4ஆம் வீடு, அதே மாதிரி 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, இந்த 3 ஸ்தானங்களையும் குரு பகவான் பார்க்குறாரு. இந்த 8ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் அதே ராசியை சனி பகவான் 10ஆம் பார்வையை பார்ப்பாங்க. அப்போ சனி பகவான் குரு பகவான் இணைஞ்சு உங்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது பெரிய ப்ளஸ்ஸுங்க. என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கடந்த ஆண்டுகளில் அஷ்டமச்சனி அப்படின்ற ஒரு பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்க. ஸோ அந்த அஷ்டமச்சனியில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை சந்திச்சிருப்பீங்க அப்படின்னா, முதல்ல உடம்பு பாதிச்சிருக்கும். குறிப்பாக ஹார்ட்டு சம்மந்தமான பாதிப்புகள் இருந்திருக்கும் வயசானவங்களுக்கு, முட்டி வலி, இது மாதிரி அதாவது பேர் சொல்லக்கூடிய வியாதிகள் தான் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படிப்பட்ட வியாதிகளை முழுமையாக குணப்படுத்துகிற விதமாக இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டை குரு பார்க்குறார், 8ஆம் வீட்டை குரு பார்க்குறார். அந்த 6ஆம் வீட்டை ஏக காலத்தில் சனி 10ஆம் பார்வையை பார்க்குறார். ஸோ இது பெரிய ப்ளஸ். முதல்ல உங்களுக்கு ஒரு பூஸ்ட் என்னென்னா, இந்த குரு பகவான் சனி பகவான் 6ஆம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, நோய் தீரும் இந்த குரு பெயர்ச்சினால். அப்போ சார் 12ல் குரு வந்ததுன்னு பயமுறுத்துனீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. அதுக்கு தான் நம்ம முன்னாடி சொன்னோம் முழுமையாக பார்க்கணும் அப்படின்றத. அப்போ கண்டத்தில் நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க, அந்த கண்டத்துலேருந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே தப்பிக்க போகிறீங்க. இதைத்தான் அந்த மூல நூலில் அப்படி மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து உங்களுடைய 4ஆம் வீட்டை குரு பகவான் தன்னுடைய பயிற்சிக்கு அப்புறம் பார்க்குறது என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் வீடு தாங்க வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை எல்லாமே. குறிப்பாக சொல்லப்போனால் மனமகிழ்ச்சியும் 4ஆம் இடம் தான். வாகனங்கள், இப்போ நம்ம வாகனத்தில் ரொம்ப தூரம் போகிறோம் அப்படின்னா ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த ஹாப்பினஸ் தான் 4ஆம் இடம். 5ஆம் இடம் ஆள் மனசு தான். மேல் மனசு அப்படின்றது மேலோட்டமான சந்தோஷங்கள், இது எல்லாமே 4ஆம் இடத்தான் குறிக்கும். அப்போ புதுசாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு, புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு திருமணம் அமையக்கூடிய அமைப்பு 4ஆம் இடம் தாங்க வீடு. அப்போ வீட்டில் ஒரு சுபகாரியம்ன்றதை இந்த குருபகவானுடைய 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புன்றது சொல்லுது. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 6ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அடுத்து உங்களுடைய 8ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்குறாரு. 8ஆம் பாவத்தை குரு பார்க்குறது என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது மகர ராசியாக வரும். அப்போ அது காலபுருஷனுக்கு 10ஆம் ராசியாக வரும். அப்போ கர்ம ராசி அப்படின்னு பேர் மகர ராசிக்கு.
அப்போ ஒரு கர்மத்திலேருந்து தப்பிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். பெரிய கண்டத்திலேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பை யார் கொடுக்குறா? குரு பகவான் கொடுக்குறார் தன்னுடைய 9ஆம் பார்வையினால், உங்கள் ராசிக்கு 8ஆம் பாவத்தை பார்க்கறதுனால. அப்போ பெரிய நோயிலேருந்து இப்போ தப்பிச்சு வந்திருக்கீங்க. அஷ்டமச்சனி விலகிட்டாலே உங்களுக்கு நல்ல காரியம் நடக்கும் அப்படிங்கிறது உறுதி. அதே சமயத்தில் அந்த குரு பகவான் 8ஆம் வீட்டை, உங்களுடைய 8ஆம் வீட்டை பார்க்குறது, 8ஆம் இடம் தாங்க கர்மஸ்தானம் அப்படின்னு பேர். கர்மம்னா அவங்களுடைய கர்மா கழியக்கூடிய இடம் 8ஆம் இடம். அது அடிவயிறு, வயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். பெரிய கண்டங்கள், விபத்து, ஆயுள் ஸ்தானம் சொல்லக்கூடிய 8ஆம் வீடு. அப்போ உங்களுடைய கர்மாவை பேலன்ஸ் பண்ணக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் வீடு. அப்போ அந்த 8ஆம் வீட்டை குரு பார்க்குறது இந்த குரு பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ளஸ். உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக மாறும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகமே ஒரு எதிர்மறையான தன்மையில் இருந்தாலும் இந்த கோச்சார குரு பகவான் அதை அப்படியே நிறுத்தி உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை இந்த குரு பெயர்ச்சியில் கொடுக்க இருக்காங்க. ஸோ இந்த குரு பெயர்ச்சியில் 90% யாருக்கு நல்ல பலன் கேட்டால் முதல்ல சொல்ல வேண்டியது மிதுன ராசிக்கு தாங்க. அப்போ சனி பகவானுடைய 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கும். ஸோ அப்போ முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3ஆம் வீட்டை சனி பகவான் ஆட்சி பெற்று கும்பராசிலேருந்து பார்க்குறது உங்கள் ராசிக்கு அவர் 9 கூடியார். அப்போ பாக்கியாதிபதி, உங்களுக்கு பாக்கியாதிபதி வலுத்து 3ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ ஒரு பெரிய ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி எடுக்க போகிறீங்க, ஒரு பெரிய பதவி உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னு அர்த்தங்க. கண்டிப்பாக சமுதாயத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம், அந்தஸ்து அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி சமயத்தில் தான் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி சமயத்திலே சனி ஆட்சி பெற்று 3ஆம் வீட்டை பார்க்குறது மிகப்பெரிய ப்ளஸ். அதுலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை இந்த மிதுன ராசிக்கு ஏற்படக்கூடிய குரு பகவான் சொல்கிறாரு. அப்போ ஏன் இந்த மிருகசீட நட்சத்திரத்தை மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ராசிக்கு தான் 6க்கும் 11 கூடியவர் செவ்வாய். அப்போ அந்த 6 11 கூடியவருக்கு தான் அந்த வலிமை அதிகமாக சேரும். ஏன்னா 11ஆம் இடம் தான் பாக்கியஸ்தானம் அப்படின்னு பேர். ஸோ இந்த மிதுன ராசிக்கு தான் இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்குது. 95% மேலே மிதுன ராசிக்கு நல்ல பலன்கள் இந்த மிதுன ராசியில் உண்டு. இந்த மிதுன ராசிக்கு நீங்கள் ஒருவேளை அந்த 12இல் குரு வருது, விரய குரு அப்படின்னு பயப்பட்டீங்க அப்படின்னா என்ன பரிகாரம் எடுத்துக்கலாம்னா கருப்பு ஆடைகளை அணியக்கூடாது. இதை ஏன் அப்படி சொல்கிறோம்னா, நிறைய மிதுன ராசிக்காரங்க இப்போ நான் அஷ்டமச்சனிக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு நிறங்களை பயன்படுத்தி இருக்காங்க. அது உண்மையிலே தவறான ஒரு விஷயம். அதனால தான் நம்ம அங்கே மென்ஷன் பண்ணி சொல்கிறோம், கருப்பு ஆடைகளை அணியாதீங்க. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா கருப்பு நிறம் சனி பகவானுக்கு பிடிக்காது, இதுதான் உண்மை. அதனால தான் இப்போ இந்த கருப்பை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறோம். உங்களுக்கு வந்து திருப்பதி பெருமாளுடைய வழிபாடு புதன்கிழமையில், இது வந்து இந்த குரு பேச்சில் மட்டும் இல்லை, எப்போதுமே இது பர்மனெண்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. திருப்பதி பெருமாளுடைய வழிபாடு சனிக்கிழமையில் அல்லது புதன்கிழமையில் நீங்கள் எடுத்துக்கணும். இது மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, மிதுன ராசியில் தான் புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. புனர்பூச நட்சத்திரம் தான் திருப்பதி பெருமாளுடைய நட்சத்திரம். அதே மாதிரி திருவோண நட்சத்திரமும் அவர் கனெக்ட் ஆகும். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் கனெக்ட் ஆகும், அது 8 கூடிய நட்சத்திரம். அப்போ மிதுன ராசிக்கு என்ன பரிகாரம்னு கேட்டிங்கன்னா திருப்பதி பெருமாள் வழிபாடு சனிக்கிழமையில். ஸோ இதோட மிதுன ராசிக்கான நல்ல பலன்களை நம்ம நிறைவு செய்கிறோம்.